வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். பிடியதன் உரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி வரம் அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. தந்த தனன தந்த தனன தந்த தனன தனதான தந்த தனதன தந்த தனன தந்த தனன தனதான. அம்பு ஒத்த விழி தந்த கலகத்து அஞ்சி கமல கணையாலே அன்றிற்கும் அனல் தென்றற்கும் இழைத்து அந்தி பொழுதில் பிறையாலே. எம்பொன் கொடி மண் துன்ப கலனற்று இன்ப கலவி துயரானால் என் பெற்றுலகில் பெண் பெற்றவருக்கு இன்ப புலி உற்றிடலாமோ. கொம்பக்கரிப்பட்டு அஞ்ச பதும கொங்கை குரவிக்கு இனியோனே கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே. செம்பொன் சிகர பைம்பொன் கிரியை சிந்த கருவி பொறும் வேளா செஞ்சொல் புலவர்க்கு அன்புற்ற திரு செந்திற்குமர பெருமாளே. செஞ்சொல் புலவர்க்கு அன்புற்ற திரு செந்திற்குமர பெருமாளே. செந்தில் குமர பெருமாளே. முருகாச்சரணம்.
முருகாச்சரணம். அருணகிரியாருடைய திருப்புகழ்ல பாதி திருப்புகழுக்கு மேல இந்த பெண்ணாசையை குறித்து அருணகிரியார் பாடியிருப்பார். ஏன்னா பெண்ணாசை அப்படிங்கிறது மாயையை சுட்டி காட்டுகிறார். அந்த மாயையிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய திருவடியை சரணடையணும், அந்த ஞானத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அருணகிரியார் பல பாடல்கள்ல பெண்ணாசையை குறித்து, விலை மாதர்களை குறித்து நம்ம பார்த்திருக்கோம். பல பாடல்கள்ல அந்த பெண்ணாசை தான் முன்னாடி வச்சிருப்பார். அதே போலதான் இந்த பாடல்லையும் முதல் 4 பாட வரிகள்லயுமே அவர் அந்த பெண்ணாசையை சுட்டி காட்டுகிறார். அம்பு போன்ற கண்களை உடைய பெண்கள் பேசும் அவதூறு மொழிக்கு அஞ்சியும், காமன் எய்த தாமரை பூ அம்பினாலும், அன்றில் எனும் பறவைக்கும் தீயை வீசும் தென்றல் காற்றுக்கும் இளைத்து மாலை நேரத்தில் வந்துள்ள பிறை சந்திரனாலே, இப்படி அந்த இன்பத்தை மட்டுமே சுட்டி காட்டுகிறார் முதல்ல. அதை நீங்க படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப பெண்ணாசையை தான் முதல்ல பாடுகிறார். இதிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய திருவடியை அடைவதற்காக அடுத்த பாடல்களை பாடுகிறார். விநாயக பெருமானை அதுல இடம்பெறச் செய்கிறார்.
முருகப்பெருமானை பற்றி பாடுவதற்கு முன்பு அருணகிரியார் விநாயகரை பாடுவார், சிவபெருமானை பாடுவார், அதே போல நாராயணரை பாடுவார், மகாலட்சுமியை பாடுவார். ஏன்னா அருணகிரியாரை பொறுத்த வரைக்கும் அறுசமய சாத்திர பொருளோனே, எல்லா சமயத்தையும் அந்த 6 சமயத்தையும் ஒருங்கே இணைத்து பாடக்கூடிய வல்லமை பெற்றவர், எல்லா தெய்வங்களையும் போற்றி புகழக்கூடியவர். அப்போ முதல்ல இவங்க எல்லாரையும் பாடியிருப்பார். அதே போலத்தான் இந்த பாடல்லையும் இடம்பெற்றிருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், குறப்பெண்ணாகிய வள்ளி. இந்த வள்ளியை திருமணம் செய்வதற்காக முருகப்பெருமான் பல அவதாரங்கள் செய்கிறார். பெரும்பாலும் வள்ளி மலையில முருகப்பெருமானுடைய பாதங்கள் படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வள்ளியை மனம் புணர்வதற்காக முருகப்பெருமான் பல அவதாரங்கள் எடுக்கிறார். அதிலே வேடனாகவும் வித்தகனாகவும் வேதியனாகவும் பல ரூபங்கள் தரித்து இந்த வள்ளிமலைக்கு வரார். அப்போ கிழ வேதியனாக உருவம் கொண்டு வந்து வள்ளியம்மை கிட்ட அதாவது தேனும் தினைமாவும் பசியா இருக்குது அப்படிங்கிறாங்க. தேனும் தினைமாவும் வள்ளியம்மை கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம இந்த கதையெல்லாம் கேட்டிருப்போம். சாப்பிட்ட உடனே தாகம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வள்ளியும் கொண்டு போய் அந்த சூரியனே பார்க்காத அந்த கிணறு ஊற்று அதுல இருந்து தண்ணி கொண்டு சுவாமிக்கு கொடுக்குறாங்க. வந்திருப்பது முருகப்பெருமான் தான் தெரியாம வள்ளியும் கிழவனாகத்தான் பார்க்கிறார். அப்போ கிழவனாக இருந்த முருகப்பெருமான் வள்ளியோடு திருவிளையாடல் செய்றார். என்ன அப்படின்னா, எனக்கு தாகம் தீர்ந்தது மோகம் வந்தது அப்படிங்கிறாங்க. வள்ளியை திருமணம் செய்வதற்காக கேட்கிறார். அப்போ வள்ளி அந்த கிழவனை திட்டுவிட்டு அங்கிருந்து ஓடுறாங்க. அப்போ விநாயக பெருமானை முருகப்பெருமான் கூப்பிடுறார். அப்படி கூப்பிட்ட உடனே விநாயகர் இந்த அதாவது யானை ரூபம் கொண்டு வள்ளியை துரத்துறாங்க. அப்போ வள்ளியை துரத்தும் போது வள்ளி தன்னையே அறியாமல் வந்து அந்த கிழவனை அதாவது முருகப்பெருமானை கட்டி அணைக்கும் போது முருகப்பெருமான் தன்னுடைய சுய ரூபத்தை காட்டுகிறார். முருகப்பெருமானாக அங்கு அவதாரம் காட்டுகிறார். அப்பொழுது வள்ளியம்மை அவங்கள மணந்து கொள்கிறாங்க அப்படின்னு நம்ம பல கதைகள் படிக்கிறோம். அந்த இடத்தை தான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. தந்தங்கள் உள்ள யானை, அதாவது விநாயகர் எதிரில் தோன்றியதனால் அஞ்சிய தாமரை அரும்பு போன்ற மார்பகத்தை உடைய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு இனியோனே. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வள்ளியை இந்த திருப்புகழ்ல பார்ப்போம் அப்படின்னா பல இடங்கள்ல வள்ளிக்கு இங்க சிறப்பு உண்டு. தெய்வானையை பற்றியும் குறிப்பிடுவார். ஆனா தெய்வானையை காட்டிலும் வள்ளிக்கு சிறப்பு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, வள்ளியம்மை இந்த கலியுகத்திலே மானிட பெண்ணாக, அதுவும் குறப்பெண்ணாக இந்த கலியுகத்துல பிறந்தவங்க, இந்த பூலோகத்துல பிறந்து முருகப்பெருமானை அடைந்தவர்கள்.
அது மட்டும் இல்ல, இந்த வள்ளி அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு உண்டு. அப்போ இச்சையின் காரணமாக நாம் முருகப்பெருமானை அடைந்து விடலாம், முருகப்பெருமான் மீது ஆசை வைத்தாலே போதும் முருகப்பெருமானை அடைந்து விடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வள்ளி அப்படிங்கிறதால பல இடங்கள்ல வள்ளிக்கு இங்கு சிறப்பு உண்டு. அதைத்தான் இங்கு குறிப்பிடுறார். அதே போல சிவபெருமான சொல்றார், கொன்றை மலர் அணிந்த சடையுடைய சிவபெருமானுக்கு, அந்த சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ பொருளை உபதேசிக்கிறார் இல்லையா? நமக்கு எல்லாம் தெரியும். சுவாமிக்கு பிரணவத்தை இவர் உபதேசித்ததால் சுவாமிநாதன் அப்படின்ற பெயரும் இவருக்கு உண்டு. சுவாமி மலையில அந்த திருவிளையாடல் நம்ம பாக்குறோம். இப்படி பல அற்புதங்களை கொண்டவன் முருகப்பெருமான். செம்பொன் சிகரங்களை உடைய பசுமையும் அழகும் பெற்ற கிரௌஞ்ச மலை. நமக்கெல்லாம் தெரியும், தாரகன் என்ற அசுரன் இந்த கிரௌஞ்ச மலையை பயன்படுத்தி தேவர்களை எல்லாம் மூர்ச்சை அடைய செய்கிறான். இப்ப இந்த தேவர்களை எல்லாம் காக்கும் பொருட்டு அந்த கிரௌஞ்ச மலையை முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் பிளக்கிறார். அந்த இடத்தை இவர் சுட்டி காட்டுறார். கிரௌஞ்ச மலை குலைந்து அழியும்படி தன்னுடைய வேலினால் முருகப்பெருமான் அந்த கிரௌஞ்ச மலையை அழிக்கிறார். அதை தான் இங்க சுட்டி காட்டுகிறார். சினம் கொண்டு சண்டை செய்த வேலனே, அந்த அளவுக்கு கோபம் கொண்டு அந்த கிரௌஞ்ச மலையை பிளந்து அந்த தேவர்களை காக்கிறார். செம்மையான சொல்லுடைய புலவர்கள் பால் அன்பு கொண்ட, ஏன்னா புலவர்கள் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு பெரும் ஒரு ஈர்ப்பு. ஏன்னா முருகப்பெருமானும் சரி சிவபெருமானும் சரி பாடலுக்கு மிகவும் பாடலால் கவரப்படுபவர்கள். அவங்களை குறிச்சு பாடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கேயே இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானும் சிவபெருமானும். அதனாலதான் அடியார்களுக்கு அடியார் அடியார்னு நம்ம பாடுறோம். சுந்தரர் கூட பாடியிருப்பார். எந்த அளவுக்கு இறைவனை நாம் பாடலால் பாடுகிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மோடு நமக்குள்ளே இருப்பார். இப்போ புலவர்கள் மேல அதீத அன்பு கொண்டவராம் முருகப்பெருமான். அதை தான் இங்கு சுட்டி காட்டுகிறார். இப்படிப்பட்ட இறைவனே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடல்ல நமக்கு உணர்த்தி இருக்கிறார். முருகப்பெருமானை குறித்து அருணகிரியார் ஒவ்வொரு பாடலை பாடும் போதும் அதை நாம் எப்படி உணரணும் அப்படின்னா, சுவாமி அருணகிரியாருக்கு எவ்வாறு எப்படி அருள் செய்தாரோ அப்படியே நமக்கும் அருள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர நூல் அப்படின்னா திருப்புகழ் தான். நமக்கு திருப்புகழ் பாராயணம் பண்றதுக்காக மட்டும் கிடையாது, திருப்புகழை படிக்கிறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல அருணகிரியார் எதை உணர்ந்து முருகப்பெருமானிடம் அந்த பாடலை பாடினாரோ அதே விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. அதனாலதான் இந்த திருப்புகழை படிங்க இந்த விஷயம் நடக்கும், இந்த திருப்புகழை படிங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், இந்த திருப்புகழை படிங்க கடன் தொல்லை தீரும் அப்படின்னு தனித்தனியா வகுத்து கொடுக்கிற காரணம் என்ன அப்படின்னா, அருணகிரியார் இந்த உலகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளையும் திருப்புகழ் வாயிலாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இந்த திருப்புகழிலே அழகாக வள்ளியை மனம் புணர்ந்த அந்த தடத்தையும், அதே போன்று சிவபெருமானுக்குரிய அந்த சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை விளக்கியதையும், கிரௌஞ்ச மலையை முருகப்பெருமான் சினம் கொண்டு பிளந்ததையும் அழகாக சுட்டிக்காட்டி, இத்தகைய பெருமை உடைய வேலவனின் திருவடியை நாம் சரணடையணும், இந்த பெண்ணாசையிலிருந்து நாம் விடுபடணும், மாயையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் அருணகிரியார் கேட்கிறார். அவ்வளவு சிறப்பான திருப்புகழ்.